அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது நவ கிரகங்கள், அவற்றோட தன்மையும் குணங்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல முதலாவது சூரியன். சூரியன் எப்போதுமே ஒருவரா சஞ்சரிப்பாரு. ஒற்றை சக்கரம் கொண்ட தேரில் வேதத்தின் 7 சந்தங்களையும் 7 குதிரைகளாக கொண்டு பவனி வருவர் சூரிய பகவான் ஆவார். ஜோதிடப்படி சூரியனே பிதுர்காரன். சுயநிலை, சுய உணர்வு, செல்வாக்கு, கௌரவம், அந்தஸ்து, வீரம், பராக்கிரமம், சரீர சுகம், நன்னடத்தை ஆகியவற்றிற்கு சூரிய கிரகமே காரணமாக இருக்கும். கண் ஒளி, உஷ்ணம், அரசு ஆதரவு இவற்றோட அதிபதியும் சூரியனே ஆவார். சூரியன் ஆத்மகாரன் என்று ஜோதிட சாஸ்திரத்துல குறிப்பிடப்படுறாரு. சூரியனை வைத்தே தகப்பனார், அரசாங்க பதவி, தந்தையின் உடன் பிறந்தவர்கள் விவரங்கள் ஜாதகத்துல முடிவு செய்யப்படுது. உலகோட அசையும் பொருட்களையும் அசையா பொருட்கள் என அனைத்துக்குமே ஆத்மாவா விளங்குறது சூரிய பகவான் ஆவார். அடுத்தது சந்திர பகவான். சந்திரன் எப்பவுமே மனசுக்கு அதிபதியா இவரே இருப்பாரு. சந்திரன் ஜோதிடத்துல மனதுக்காரன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவரை வச்சுதான் ஒருத்தரோட ஜாதகத்துல தாயாரோட நிலை கணிக்கப்படுது. இது ஒரு நீர் கிரகமாகும். சந்திரனுக்கு வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரட்டைத்தன்மை இருக்கிறதால அதற்கு ஏற்ப அதனுடைய பலன்களும் மாறுபடும். வளர்பிறையில சந்திர பகவான் சுப பலன் அதிகமாகவும் தேய்பிறையில பலன் குறைவாகவும் தருவாரு. தாயார் மனது துணிச்சல், செல்வம், நீர் சம்பந்தமான பொருட்கள், சந்தோஷம், தாயார் வழியில உயர்வு பெறுதல் ஆகியவற்றிற்கு இந்த சந்திர பகவானே காரணமா அமைகிறாரு. கடற்பயணம், ரசனை, அறிவு, ஆனந்தம், புகழ், அழகு, நடுநிலைமை, சுகபோகம் இவற்றுக்கு காரணகத்தாவே இந்த சந்திர பகவான் ஆவார். இவற்றை வச்சுதான் நம்மளோட ஜாதகத்துல குறிப்பிடுறாங்க. அடுத்த கிரகம் செவ்வாய். செவ்வாய் போர்க்குணம் கொண்ட ஒரு கிரகமாகும். மேஷத்துல செவ்வாய் கிரகம் இருந்தா எந்த ஒரு காரியத்தையுமே வெறித்தனமா செய்வாங்க. விருச்சகத்தில் செவ்வாய் இருந்தால் வேகம் குறைவாக செய்வார்கள். ரத்தத்திற்கு காரன் செவ்வாய். உடல் உறுதியும் மன உறுதியும் தருபவர் செவ்வாய். உஷ்ணம், கோபம், எரிபொருள் ஆகியவற்றிற்கு உரியவர் செவ்வாய் கிரகம் ஆகும். செவ்வாய் சகோதரக்காரன் எனவும் அழைக்கப்படுறாரு.
ஜோதிட சாஸ்திரத்துல சகோதரரோட நிலையை அறியறக்கு இந்த செவ்வாய் நிலை கொண்டே கணிக்கப்படுகிறது. இவரே தண்டிப்பதும் இவரே, கண்டிப்பதும் இவரே, மாபெரும் போர் வீரர்களையும் வழிநடத்துவரும் இவரே ஆவார். அடுத்தது புதன். ஜோதிடத்துல வித்யாகாரன் என்று அழைக்கப்படுறாரு. புதன் கல்வி, மாமன், அத்தை, மைத்துனர் தொடர்பில் புதனை வச்சே கணிக்கப்படுறாங்க. பேச்சாற்றல், மாமன், அத்தை, மைத்துனர், கணிதம், நண்பர், சாதுரியம், கவிதை, சிற்பம், சித்திரம், நடிப்பு, நாடகம், எழுத்து, கலை, சாஸ்திர ஞானம், நுண்கலைகள், இது எல்லாமே புதன் கிரகத்தை வச்சுதான் கணிப்பாங்க ஜோதிடத்துல. அடுத்தது குரு பகவான். குரு பகவான புத்திரக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. தனக்காரன் என்றும் ஜோதிடத்துல அழைக்கப்படுது. குருவோட நிலையை வச்சு ஒரு ஜாதகத்துல குழந்தைகளின் நிலையை அறிய முடியும். எல்லா கிரகத்தின் தோஷங்களையும் நீக்கக்கூடியவர் குரு பகவான் ஆவார். புத்திரர், அறிவு, மந்திர சாஸ்திரம், யானை, யாகங்கள், தெய்வ தரிசனம், தீர்த்த யாத்திரை, சமுதாயத்தில் நல்ல மதிப்பு, செல்வாக்கு, பணம், இது எல்லாத்துக்குமே குரு பகவானே காரணமா விளங்குறாரு. இவரை பிரகஸ்பதி அப்படின்னு அழைக்கிறாங்க. குரு தெய்வீக அறிவுக்கும் ஞானத்துக்கும் அதிபதி ஆவார். பொதுவா குரு ஒரு இடத்துல அமர்ந்தார்னா அந்த இடம் நமக்கு நல்ல பலனை தரது கிடையாது. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை களத்திக்காரன் அப்படின்னு ஜோதிடத்துல அழைக்கப்படுறாரு. ஒருவருக்கு சுக்கிரன் நல்ல முறையில ஜாதகத்துல அமைந்து விட்டால் வாழ்க்கையில பூரண சுகங்களையும் அவர் அனுபவித்து விடலாம். 64 கலைகளுக்கும் அதிபதி சுக்கிரன். காதல், சுகபோகம் இவற்றுக்கும் அதிபதி சுக்கிர பகவானே ஆவார். ஆபரணம், இளமை, வியாபாரம், நடிப்பு, நடனம், சித்திரம், ராஜபோக வாழ்வு, வீடு கட்டுதல், இது எல்லாமே சுக்கிர பகவானை வச்சுதான் நம்ம கணிக்க முடியும். அடுத்தது சனி பகவான். சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்த சூரிய குமாரனே சனி பகவான். யமனின் தமையன் இவர் ஆவார். நீண்ட ஆயுளுக்கும் மரணத்துக்கும் இவரே அதிபதி. ஆயுள்காரன் என்று ஜோதிடத்தில் அழைக்கப்படுவார். வாழ்க்கையில ஏற்படும் கடுமையான துன்பத்திற்கு காரணம் இவரே. அதே போல அளவற்ற செல்வ வளத்தை அளிப்பவரும் சனி பகவான் ஆவார். வலிமை, ஆயுள், அடிமை, எருமை, எண்ணெய், கஞ்சத்தனம், கள்ளத்தனம், மது, எள், தானியம், இரும்பு, வாதம், மரணம், மருத்துவமனை, பயந்த கண்கள், மனது வெறுக்கக்கூடிய செய்கை, இளமையிலே முதுமை தோற்றம், இது எல்லாத்துக்குமே காரணமா விளங்குறது சனி பகவான் ஆவார். ஒருவரோட வாழ்க்கையில சனி வந்தா கஷ்டம் கொடுக்க ஆரம்பிக்கும். அதே சனி பகவானை நீங்க சரியான விதத்துல பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை மென்மேலும் உயர மட்டுமே ஆரம்பிக்கும். அடுத்தது ராகு.
சாயா கிரகம் அப்படின்னு ராகு பகவான் அழைக்கப்படுது. பாற்கடல கடையப்பட்டு அமிர்தம் எடுத்த அமரர்களுக்கு படைக்கப்பட்ட போது தேவனாக உருமாறி சூரியனுக்கு மத்தியில் இடையில் அமர்ந்து அமிர்தத்தை உண்ண ஆரம்பித்தார். மோகினி உருவில் அமிர்த பரிமாறி வந்த திருமாலிடம் சூரியன் மதியவன் ராகுவை காட்டி கொடுக்கவே தன் சக்கரம் கொண்டு ராகுவின் தலையை சீவினார். திருமால் அமுதம் உண்ண ஆரம்பித்த மோகினி உருவில் அமுதம் பரிமாறி வந்த திருமாலிடம் சூரியனும் மதியவனும் ராகுவை காட்டி கொடுக்கவே தன் சக்கரம் கொண்டு ராகுவின் தலையை சீவிய திருமால் அமுதம் உண்டதால சாகா தன்மை பெற்ற ராகு உடல் வேறு தலைவேலாக விழுந்தது. பாம்பின் உடலை பெற்று விஷ்ணுவின் அருள் வேண்டி தவம் புரிந்த கிரக நிலையை அடைந்தார். ராகுவிற்கு சொந்த வீடு கிடையாது. தான் இருக்கும் வீட்டை சொந்த வீடாக எடுத்துக்கொள்வார். சேரும் கிரகத்திற்கு தக்கவாறு செயல்படுவார். அரசாங்கத்தில் பதவி, புகழ் இவற்றை பெற ராகுவின் அருள் வேண்டும். ஜாதகத்தில் ராகு பலம் பொருந்தியிருந்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சூதாட்டம் இவற்றுக்கெல்லாம் ராகுவே அதிபதி. விஷம், மரணம், பித்தம், பேய், பிசாசு, மது குடித்தல், திடீர் ஏற்றம், திடீர் சரிவு, சிறைப்படல், மாந்திரீகம், பிறரை கெடுத்தல், அந்நிய மொழி பேசுதல், குஷ்டம், வழக்கு, புத்திர தோஷம், பித்திரு தோஷம், விஷப்பூச்சிகள் போன்றவற்றுக்கு கிரகக்காரர் இவரே ஆவார். அடுத்தது கேது. கேதுவை ஞானக்காரகன் என்று புகழ் பெறுகிறார். மோட்ச காரணம் இவரே. மோகினியால் துண்டிக்கப்பட்ட ராகுவின் உடம்பே கேது. விஷ்ணுவை நோக்கி தவம் இருந்ததால் பாம்பு உடலை பெற்றார். கடுமையான தடங்கள், ஞானம், மோட்சம், மாந்திரிகம், கொலை, ஆணவம், அகங்காரம், சிறைப்படல், புண்ணிய ஸ்தலங்கள் செல்லுதல், மகான்களை தரிசனம், விநாயகரை வழிபடுதல் ஆகியவற்றிற்கும் காரணமாக கேது பகவானை விளங்குகிறார். இவருக்கு சொந்த வீடு இல்லை என்பதால் இருக்கும் வீட்டின் தன்மைக்கேற்ப செயல்படும். விஞ்ஞானம், மெய்ஞானம் ஆகிய அனைத்து துறைகளையும் தன் வசத்தில் வைத்திருப்பவர். தாய் வழிபாட்டுக்காரனுக்கு காரர் இவரே. சித்திரகுப்தன் இவருக்கு அதிதேவதை ஆகும். மிக்க நன்றி.